ஜனநாயக பூமியான தமிழகத்தில் பதினெட்டாவது நாடாளுமன்ற தேர்தல் இன்று தொடங்கி நடந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் மட்டுமல்லாமல் தமிழ்நாடு உள்ளிட்ட இருபத்தோரு மாநிலங்களிலும் யூனியன் பிரதேசங்களிலும் நூற்றி ரெண்டு தொகுதிக்கான தேர்தல் இன்று நடந்து கொண்டிருக்கிறது. இந்த தேர்தலில் தமிழக முதல்வர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் தொடர்ந்து தனது பிரச்சாரத்தை சொன்னது போல் தமிழகத்தில் மட்டுமல்லாமல் இந்தியா முழுவதிலும் இந்தியா கூட்டணி வெற்றி பெற்று பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியை அகற்றி தேசிய அளவில் ஜனநாயகத்தை பாதுகாக்க, மதச்சார்பின்மையை நிலைநிறுத்த, இந்திய அரசு சட்டத்தை உறுதிப்படுத்த, ஜனநாயகத்தை மேற்கொண்டும் நிலைப்படுத்தக்கூடிய வகையில் ஆட்சி அமையும் என்று தொடர்ந்து பிரச்சாரம் செய்து கொண்டிருந்த கொண்டிருக்கிறார். இன்று வரை செய்து கொண்டு இருக்கிறார். ஆக தமிழக முதல்வர் அவர்களுடைய கனவு நிச்சயமாக பலிக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். அந்த அடிப்படையில் தமிழகத்திலும் பாண்டிச்சேரி உள்ளிட்ட தமிழகத்திலும் தமிழக முதல்வர்கள் சொல்வது மாதிரி நாற்பது தொகுதிகளும் இந்திய கூட்டணி நிச்சயமாக வெற்றி பெற்று இந்திய பாராளுமன்றத்துக்கு சென்று ஆட்சி மாற்றத்திற்கு அடிச்சுவடை அமைக்கும் என்பதில் எங்களுக்கு எந்த சந்தேகமும் இல்லை. அந்த அடிப்படையில் தான் நாங்களும் பாடுபட்டு கொண்டிருக்கிறோம். இங்கு வந்து ஓட்டளித்தது மிகுந்த திருப்தி தருகிறது. தமிழ்நாடு முழுவதும் இந்த இந்த நேரம் வரை தமிழ்நாடு முழுவதும் ஜனநாயக கடமையை செய்யக்கூடிய நமது பெருமக்கள் மிகச்சிறந்த முறையில் அந்த கடமையை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறாங்க. இன்றைய தினம் இறுதியில் இந்த வாக்காளர் க வாக்குச்சாவடிகளிலே உள்ள கணக்கு எடுக்க போனால் எண்பது எண்பத்தஞ்சு சதவீதத்துக்கு மேலே நமது நாட்டு மக்களுடைய வாக்குகள் பதிவாக இருக்கும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. ரொம்ப சுலபமாக இருக்கும் என்றோ டஃப்பாக இருக்கும் என்றோ சொல்லுவது கிடையாது. தேர்தல் என்பது ஒரு போட்டி. இதில் ஏற்றத்தாழ்வு நிறைய இருக்கத்தான் செய்யும். ராமநாதபுரத்தில் நாங்கள் எங்கள் ராமநாதபுரம் தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர் இன்றைய வேட்பாளர் நவாஸ் கனி அவர்கள் கூறியது மாதிரி மூணு லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் இந்தியன் முஸ்லீம் லீக் வெற்றி பெறும் என்பதுதான் எங்களுடைய கணிப்பு. தமிழ் ராமநாதபுரத்தில் உள்ள ஆறு தொகுதிகளிலும் உள்ள வாக்காளர் பெருமக்கள் எங்கள் எம்பி நவாஸ் கனி தொடர்ந்து ஐந்து ஆண்டு காலம் செய்திருக்கிற சேவைகளும் ஆற்றியிருக்கிற பணிகளும் மக்களுக்கு செய்திருக்கிற உதவிகளும் தொகுதியில் அவர் செய்திருக்கிற நல்ல காரியங்களும் தொகுதி மக்கள் அனைவருக்கும் ஜாதி மதம் இதெல்லாம் கடந்து அவர்களுக்கு ஆதரவு தெரிவித்துக் கொண்டிருக்கிறார் என்பதுதான் எங்களுக்கு கிடைத்திருக்கிற தகவல். அந்த அடிப்படையில் தமிழ்நாட்டிலே நாற்பது தொகுதிகள், பாண்டிச்சேரி உள்ளிட்ட நாற்பது தொகுதிகளிலும் இந்திய கூட்டணி நிச்சயமாக வெற்றி பெறுவதோடு ராமநாதபுரத்திலும் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் வேட்பாளர் நவாஸ் கனி நிச்சயமாக வெற்றி பெறுவார் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.